Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமேன். God bless you. Thank you.
ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி இந்த பரிசுத்தமான அதிகாலை பொழுது ஒன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்திலே அலங்கார வாசல் தேவாலயத்திலிருந்து A V L D K music பார்த்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களையும், தேவாலயத்தில் விசுவாசத்தோடு வந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிற அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே இந்த மாதம் விசேஷ கிருபைகளினால் ஆசீர்வதித்து தேவன் எங்களோட கூட இருக்கிறார் என்று சாட்சி சொல்லும்படி உங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்து துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் வேதனிலிருந்தும் சோதனிலிருந்தும் பாடலிருந்தும் எல்லா அந்தகார கிரியிலிருந்தும் வியாதியிலிருந்தும் சத்துரு பிடித்த கிரியிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்கி கர்த்தர் நம் யாவரோடும் ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் கட்டளையிடுவாராக. அல்லேலூயா. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். தேவ சமூகத்துல யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம். இந்த நாளிலே தேவ சமூகத்திலே கர்த்தருடைய வாக்குத்தத்தமாய் தேவன் நமக்கு கொடுக்கிறதை யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை ஒரு வாசி கேட்கலாம்.
அதற்கு அவர்
அதற்கு அவர்
என்னுடைய தயையெல்லாம்
என்னுடைய தயையை எல்லாம்
நான் உனக்கு முன்பாக கடந்து போக
நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி
கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன்.
கர்த்தருடைய நாமத்தை உமக்கு முன்பாக கூறுவேன்.
எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ
எவன் மேல கிருபையா இருக்கேன் சித்தமா இருப்பேனோ அவன் மேல கிருபையா இருப்பேன்.
அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய் இருக்க
எவன் மேல இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல இரக்கமா இருப்பேன் என்று சொல்லி கரங்களை தட்டி தேவ சமூகத்துல அல்லேலூயா.
அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறவர்களே, இந்த மாதம் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னன்னா அவருடைய தயவு இந்த மாதம் நமக்கு அதிக அதிகமா கிடைக்கும். அல்லேலூயா. என்ன சொல்றாரு? என்னுடைய தயவு.
சிலர் சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட உனக்கு தயவு தாட்சணம் இல்லையா, ஈவு இரக்கம் இல்லையா, மனசாட்சி இல்லையான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கோ என்னவோ மனசாட்சி இருக்கிற மாதிரி பேசுவாங்க. நமக்கு என்னவோ மனசாட்சியே தயவு இல்லைன்னு நினைச்சு சிலர் பேசுவாங்க. கர்த்தருடைய இருக்குல்ல, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் ஆண்டவரும் உலக ரட்சகரும் இரக்கமுள்ளவரும் ஈடு இணையற்றவரும் சர்வ வல்லமுள்ள தெய்வம், ஓ மரணத்தை ஜெயித்த தெய்வம் சொல்லுகிறார். யாத்திராகமம் முப்பத்தி மூணு பத்தொன்பதுல, என் தயவை இந்த மாதம் உனக்கு நான் காண்பிப்பேன், என் இரக்கத்தை இந்த மாதம் உனக்கு காண்பிப்பேன். என் மூலம் என்னை நம்பினபடினால, என்னுடைய தயவினால், என்னுடைய இரக்கத்தினால, என்னுடைய பொறுமையினால, என்னுடைய ஆசீர்வாதத்தினால உன் குடும்பத்தை நான் செழிக்க செய்வேன். உன் கணவன் மேல என் தயவை அனுப்புவேன், உன் பிள்ளைகள் மேல என் தயவை அனுப்புவேன், உன் பண்ட பாத்திரங்கள் என் தயவினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தருடைய கிருபை. தேவ பிள்ளைகளே, அப்ப இத்தனை மாதமா இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஏன் இல்ல? அதுதான் ஆண்டவருடைய கிருபை. இன்னும் கூட இன்னும் கூட கர்த்தருடைய கிருபைனால இன்னும் கூட கர்த்தருடைய இரக்கம் உனக்கு அதிக அதிகமா கிடைக்கும்படியாக, இன்னும் கூட கடவுளுடைய இரக்கம், இன்னும் தயவு, என்னுடைய அவருடைய அன்பு, இன்னும் அவருடைய ஆசீர்வாதம், இன்னும் ஜெப ஆவி இன்னும் அதிக கொடுக்கும்படி கர்த்தருடைய கிருபையினால் அதிக கனிகளை கொடுக்கும்படி கர்த்தருடைய கிருபையினால் ஆண்டவர் என்ன செய்யறாரா, கனி கொடுக்கிறது தான் இன்னும் அதிகமா கொடுக்கும்படி. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வருஷம் என்ன இந்த மரம் இவ்வளோ காய் காய்ச்சிக்குது, இந்த வருஷம் இந்த மரத்துல ஏன் இவ்வளோ காய் காய்ச்சிக்குது, போன வருஷமும் காய்ச்சதுதான், அதுக்கு முன் வருஷமும் காய்ச்சதுதான், இந்த வருஷம் என்ன விசேஷம்? அதுதான் கர்த்தருடைய தயவு, அதுதான் கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய மகிமை. அவர் சொன்ன, என்னுடைய மகிமையை உனக்கு முன்ன நான் அனுப்புவேன், என் தயவை உனக்கு முன்ன அனுப்புவேன். அப்போ மோச பக்தர் சொல்றாரு, அப்பா என் மேல எவ்வளவு வல்லம் இருந்தாலும் நீ எனக்கு முன்னால வரலன்னா நான் போய் என்ன பண்ண போறேன்? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒண்ணும் இல்லாத பாத்திரையா, என் வாய்சாலாக்கள் எதனா முடியுமா? நான் நினைச்சது என்ன நடக்குமா? நான் போற பாதை தான் கர்த்தருடைய கிருபையினால எனக்கு நடக்கும்னு சொல்லி நான் நினைச்சு போனா உன் சித்தம் இல்லாம அங்க கை கூடுமா? நீ இல்லாதது என்ன ஆண்டவரே? ஆண்டவர் அதுபோல ஆண்டவர் சொல்றாரு, கடவுளுடைய மகா பெரிய, அதற்கு அவர், என்னுடைய தயையெல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல கிருபையா இருக்குது, யாருக்கு தெரியுமா கிடைக்கும்? உள்ளத்தை ஆராய்கிறார் பாரு ஆண்டவர். அல்லேலூயா. யாரு மேல தயவு, யாருக்கு தயவு, யாருக்கு தயவு? அவரு கடவுளுடைய கிருபையினால ஆண்டவருடைய இர யார் மேல கிருபையா இருப்பேனோ அவர் சொல்றாரு பாரு. எப்படி தேவ கிருபைனால எவன் மேல கிருபையா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல கிருபையா இருப்பேன். எவன் மேல இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல நான் இரக்கமா இருப்பேன். ஆமா, அதனால தேவனுடைய மகா பெரிய கிருபை, அவருடைய இரக்கம் எப்படிப்பட்டது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உங்க அன்புக்கு அளவே இல்லை, அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், காலை தோறும் புதிதாயிருக்கும். கண்களை மூடி அவரை நோக்கி பார்க்க. ஒருவேளை அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் இல்லாதபடி ஏதோ ஒரு தூரத்துல ஓட போறியா, தூரத்துல நிக்க போறியா, ஏதோ ஒரு கிருபினால அவரை விட்டு தேவனுடைய கிருபினால ஆண்டவருடைய மகாபரிசுத்த இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, ஒருவேளை அவருடைய அன்பு கிடைக்காம நீ அல்லாடி கொண்டிருக்கிறியா, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காம தள்ளாடி கொண்டிருக்கிறியா, ஓ முழங்கால்கள் எல்லாம் பலப்பட்டு பலவீனமா இருக்கிறதா, கேளு, அப்பா அப்பா அப்பா. அப்போஸ்தலர் பவுலுடையார் ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் போ, என் கிருபை உனக்கு போதும் போ. எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தம். அப்பா, செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய தயவு உனக்கு பரிபூர்ணமாக கொடுக்க உதவி செய்வாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருமழையை போல கர்த்தர் உன் குடும்பத்தில் பெய்ய உதவி செய்வாராக. இரக்கமில்லாதவர்களுக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்ட தேவன் உதவி செய்வாராக. இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்லி, என் தேவனால வந்ததுன்னு சொல்லி அவர் ஆர்ப்பரித்து பாடத்தக்க அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் உனக்கு செய்வாராக. பான பலிகளை செலுத்த கர்த்தர் உனக்கு உதவி செய்வாராக. போஜன பலிகளை செலுத்த கர்த்தர் உனக்கு உதவி செய்வாராக. உன் பண்ட சாலையிலிருந்து காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொண்டு வந்து அவருக்கு சாட்சி சொல்லும்படி உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும்படியா மாதம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தரித்திரங்களை கர்த்தர் மாற்றுவார்.
ஆமென். சோத்ரம் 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 சோத்ரம். தகப்பனே நன்றி.
A V L D K music பாட்டு அலங்கார வாசல் தேவாலயம்.
அல்லேலூயா.
இந்த நாள் எனக்கு என்ன வார்த்தை வரும்னு கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளை, உன் குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவாராக. உன் பிள்ளைகள் ஒரு மருமக்க, உன் பேர பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனையை கர்த்தர் மாற்றுவாராக. உனக்கும் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள சிறு சிறு கசப்பை எடுத்துப்பட்டு உங்களை ஆனந்த களிப்பாய் ஆசீர்வதிப்பாராக. செழித்திருக்க கிருபை செய்வாராக. சமாதான கர்த்தர் உங்களோடு இருந்து நன்மையும் கிருபையும் தொடர கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் அப்படியே ஆசீர்வதி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பிதாவாகிய அன்பு, பரிசுத்தாவியானுடைய அந்யோன்யைக்கு என்றென்றும் சதா காலங்கள் நடுவில் சகல பரிசுத்தமாக கர்த்தர் பிள்ளைகள் யாவரும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஒரு